ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் அநேகருக்கு கிடைப்பதற்கு நீங்கள் ஒரு காரணமாயிருக்க ஆண்டவர் உதவி செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசேப்பை குறித்து இந்த சங்கீதத்தில் இந்த பகுதியில் வாசித்துக் கொண்டு வருகிறோம். கர்த்தர் எப்படி யோசேப்பை ஒரு பிரதம மந்திரியாக மாற்றினார், உயர்த்தினார். அவன் நிலையில, அவனுடைய சூழ்நிலையில கர்த்தர் இருந்து எப்படி அவனுடைய தலையை மகிமையாய் உரைய உயர பண்ணினார் என்பதை குறித்து இந்த பகுதியில வாசிக்கிறோம். அப்படி யோசேப்பை குறித்து வாசிக்கும் பொழுது தேவன் தம்முடைய அமே நிலையின் ஒரு காரியத்தை இங்கே ஆண்டவர் பதிவிடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும். அப்படியானால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன யோசேப்புக்கு சொன்னாரோ அந்த வார்த்தை நிறைவேறுகிற ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருந்தார். அந்த வார்த்தை நிறைவேறினது. அதற்கு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருந்தார் யோசேப்பினுடைய வாழ்க்கையில். அப்படியானால் நமக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறார். உங்களுக்கும் எனக்கும் தேவன் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றுவார். அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு காலங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் பொய் சொல்லுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் மாறுவது இல்லை. கர்த்தர் சொல்லிவிட்டு மனம் மாறுவது இல்லை. உயர்த்துவேன் என்றால் உயர்த்துவார், நடத்துவேன் என்றால் நடத்துவார், பலப்படுத்துவேன் என்றால் பலப்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான பெரியவர்களே, பிள்ளைகளே, வாலிபர்களே, ஊழியர்களே, யாராயிருந்தாலும் உங்கள் சூழ்நிலையில் இருந்து நாளைய தினத்தை நீங்கள் கணிக்காதிருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தையை வைத்து நாளைய தினத்துக்குரிய நம்பிக்கையை உங்கள் இருதயத்தில் அதிகரியுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு நாள் பிறப்பிப்பதை நாம் அறிய முடியாது, வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் தேவன் உயிரோடு இருப்பது உண்மையானால், தேவன் ஜீவனோடு இருப்பது உண்மையானால், யோசேப்பின் வாழ்க்கையில் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றின தேவன் நாளைக்கு செய்ய வேண்டியவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர் என்றும் உயிரோடு கூட இருக்கிறார், ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். உங்கள் சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நிதானிப்பீர்களானால் அது உங்களுக்கு தூரமாய் இருக்கும், அவிசுவாசமாய் மாறும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் நின்று கொண்டு உங்கள் சூழ்நிலையை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் அது எவ்வளவு பெரிய சூழ்நிலையாய் இருந்தாலும் அது உங்களுக்கு மெதுவாகவும் லெகுவாகவும் மாறும். அது ஒன்றுமே இல்லை என்பது உங்களுக்கு தெரிய வரும். எந்த சூழ்நிலையையும் எந்த வாழ்க்கையையும் அமேன் தடம் புரண்டு அமேன் புரட்டி போட்டு அமேன் எந்த வாழ்க்கையிலும் தம்முடைய வல்லமையை ஆண்டவர் நிறைவேற்றி எந்த மனிதனையும் மீண்டும் அதே ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து நிறுத்த என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறுகிற ஒரு காலத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார், உங்களை கொண்டு வந்திருக்கிறார். விசுவாசிங்க, இந்த வார்த்தை எனக்கு தான் நம்புங்க. உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ, என்னெல்லாம் உங்களோடு பேசினாரோ, எதெல்லாம் செய்வேன் என்று சொன்னாரோ, அவை எல்லாவற்றையும் உங்க வாழ்க்கையில நிறைவேறுகிற ஒரு காலத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு அதனுடைய அடையாளம் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு அந்த அடையாளத்தை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து யோசேப்பின் வாழ்க்கையில் நீர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றினதை போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய வார்த்தை நிறைவேறுகிற ஒரு காலத்தில் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து நீர் பலப்படுத்த போகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை தாரும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.